இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
முதல்ல திரு ஜீவசகாப்தன் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். தலைப்பையே முதல் கேள்வியாக வைக்கிறேன். இந்துக்கள் ஒன்றிணைந்து வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும். இது இந்துக்கள் ரொம்ப ஒடுக்கப்படுறாங்க, அவர்களின் உணர்வுகள் பரிகசிக்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்வையிலிருந்து உரிமை முழக்கமாக புரிஞ்சுக்கணுமா, இல்லை வேற ஏதாவது உள்நோக்கம் இதில் இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ஆன்மீக மாநாடெல்லாம் கிடையாது. இது ஆன்மீகத்துக்கும் முருகனுக்கும் தமிழுக்கும் தொடர்பே இல்லாத ஒரு மாநாடு. இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் யோகி, பவன் கல்யாண் என்னென்னமோ பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசின விஷயங்களும் முருகன் தொடர்பான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. முருகன் தொடர்பாவோ ஆன்மீகம் தொடர்பாவோ அவங்க எதுவுமே பேசலை. முஸ்லீம்கள்ட்ட இருந்து இந்துக்களை காப்பாற்றுங்க, ஒவ்வொரு மலையும் இந்துக்களுக்கு சொந்தம், முருகனுக்கு சொந்தம், இந்த மாதிரி தான் பேசியிருக்கிறாங்க.
கந்த சஷ்டி பாடினாங்க, பாராயணம் பாடினாங்க, நடனம் ஆடினாங்க.
ஓகே, அந்த பேர் வச்சதுக்கு ஏதாவது பண்ணணும்ல. அதாவது மதுரை பகுதியிலிருந்து பெண்கள்லாம் இதுக்கு போயிருக்கிறாங்க. யாரும் இந்து முன்னணிங்கிற பேரே யாருக்குன்னு தெரியாது அங்கே போன பெண்களுக்கெல்லாம். அது ஏதோ ஒரு முருகன் கோவில் திருவிழா, பொருட்காட்சி, சாமி சிலை வச்சிருக்கிறாங்க, முருகனுடைய அறுபடை வீடை ஒரே இடத்துல வச்சிருக்கிறாங்கிற அடிப்படையில் போன கூட்டம் தான் அது. இது அப்படியே ஏதோ பாரதிய ஜனதா, அங்கே பாதி பேருக்கு பாரதிய ஜனதா தெரியாது, பவன் கல்யாண் தெரியாது, இந்து முன்னணி தெரியாது. ஸோ அந்த கூட்டத்தை பார்த்து இது ஏதோ பாரதிய ஜனதா கூட்டம் அல்லது இந்த கூட்டத்துக்கு வந்த இது அப்படிலாம் கிடையாது. பொதுவாக மக்கள் வந்து திருவிழாக்களை விரும்புவாங்க. மதுரை மக்கள் வந்து திருவிழாக்களை விரும்பக்கூடிய மக்கள். நீங்கள் கள்ளழகர் விழா, ஒரு திருவிழான்னு வந்தாலே விரும்புவாங்க. ஏங்க சந்தனக்கூடு கோரிப்பாளையம் பள்ளிவாசல் இதுக்கே வந்து பாதி இந்துக்கள் கலந்துக்குவான். உங்களுக்கு அது வந்து மக்கள் வந்து மதுரை மக்கள் ஒரு கூடுவதை, மக்கள் 4 பேர் சேர்றதை எப்பயும் விரும்பக்கூடிய மக்கள் அவங்க. புரியுதுங்களா? யதார்த்தமாக சினிமா ரசிகராக இருந்தாலும் சரி, நடுநிசி 1:30 மணிக்கு காட்சி போடுவாங்க கள்ளழகர்களுக்கு, அதுக்கு ஹவுஸ்ஃபுல் ஆகும். ஸோ அதனால அந்த பகுதியில் அது ஒரு கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கு. அதுவும் இவங்க எதிர்பார்த்த கூட்டம்லாம் கிடையாது, ஏதோ ஒன்று. அப்புறம் நீங்கள் கேட்ட கேள்வி, இந்துக்கள் வாக்குகளை ஒருங்கிணைக்கணுமா அப்படின்னு. இந்துக்கள்னா இவங்க வரையறைப்படி யார்? முதல்ல இந்து வாக்குகள்னா என்ன? இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்து வாக்குகள், முஸ்லீம் வாக்குகள், கிறிஸ்டின் வாக்குகள்னு ஒரு கான்செப்டே கிடையாது. இங்கே வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருப்பான். இந்த ஆட்சி வந்தால் என்ன வேலைவாய்ப்பு கிடைக்கும், எத்தனை IT park கொண்டு வந்திருக்கிறாங்க, என்னென்ன செஞ்சுருக்கிறாங்க, இந்த பகுதியை மாநகராட்சியாக மாற்றுவாங்களா, இதுதான் தமிழ்நாட்டு மக்களை பார்ப்பாங்களே. இஸ்மாயிலுக்கும் அதே கோரிக்கை தான், முருகனுக்கும் அதே கோரிக்கை தான், பீட்டருக்கும் அதே கோரிக்கை தான். இந்துக்குன்னு தனியாக ஒரு கோரிக்கை தமிழ்நாட்டில் கிடையாது. இந்துங்கிற கான்செப்டுங்கிறது கிடையவே கிடையாதுங்க. புரியுதுங்களா? ஒரு முஸ்லீம்
இல்ல, அது கடந்த காலம், இனிமேல் அப்படி இருக்காது, விழிப்புணர்வு பெற வேண்டும் அப்படின்றாங்க.
இனி என்ன பண்ணுவாங்க அவங்க? இல்லை, இனி அப்படி என்ன பண்ணிடுவாங்க அவங்க? நான் என்ன கேட்குறேன், இவங்க உத்தரப்பிரதேசத்தில் ஏரியாவே உங்களுக்கு இந்துக்கள் area, Yadav area, Muslim area, Dalit ஏரியான்னு பிரிஞ்சு இருக்கும். அதனால் அவங்க சோசியல் இன்ஜினியரிங் பண்ணுறது ரொம்ப எளிது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து முழுக்க சாதி வெறி மத வெறி அதிகம் இருக்கும். ஒரு யாதவ இடத்துல ஜாட் இருக்க மாட்டாங்க, யாதவ கீழா பார்ப்பாங்க.
முஸ்லீம் ஏரியாவில் மற்ற மதத்தினர் இருக்க மாட்டாங்க, தலித் ஏரியா தனியாக இருக்கும்.
ம் ம்
புரியுதுங்களா? அதனால இவங்களுக்கு ஈஸியாக அந்தந்த பகுதியில் போய் இவங்க வாக்கு சேகரிக்க இது பண்ண இதாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. முஸ்லீம் இருக்கிற இடத்துல தான் முக்குலத்தோர் நிறையா இருப்பாங்க. தென் தமிழகத்தில் முஸ்லீம் இருக்கிற இடத்துல தான் அங்கிட்டு வன்னியர்கள் அதிகம் இருப்பாங்க.
ம் ம்
காயல்பட்டினத்தில் நாடார் முஸ்லீம் இருப்பாங்க. அதனால இங்கே அந்த ரொம்ப பிரிஞ்சு இருக்கிற கான்செப்ட்லாம் கிடையாது.
ம்
காயல்பட்டினத்துக்காரனுக்குன்னு ஒரு கோரிக்கை இருக்கும், அது முஸ்லீமும் நாடாரு எல்லாரும் கலந்து தான்.
ஓகே ஓகே.
ஸோ இவங்க சொல்லக்கூடிய இந்துக்குன்னு ஒரு கோரிக்கை அப்படின்னு ஒன்று கிடையாது.
ம் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
தமிழ்நாட்டில் எந்த இந்துக்கும் முருகனுக்கு கோரிக்கை கிடையாது, ராமர் கோவில் கோரிக்கை இதெல்லாம் எந்த இந்துக்கும் இங்கே கிடையாது.
ம்
இங்கே எவனா இருந்தாலும் வேலை வாய்ப்பு பண்ணுறான், அவன் பிஜி முடிச்சுட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு வேற லெவலில் இருக்கான் தமிழ்நாட்டில்.
ம் ம்
இங்கே வந்துட்டு பவன் கல்யாண கூட்டி வந்துட்டு திருப்பதி முருகன் எதுனாலும் எடுபடாது, அதையெல்லாம் பூஜை ரூமோட முடிச்சிருவான் தமிழை.
இல்லை இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ஜமாத்தார்கள் கூடி முடிவெடுத்து முஸ்லீம்களெல்லாம் இவங்களுக்கு வாக்களிக்கணும்னு ஒரு முடிவெடுத்து அறிவிக்கிறாங்க, அதன்படி அவங்க நடக்கிறாங்க. தேவாலயங்களில் பாதிரியார்கள் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்து அவர்கள் தலைமையில் என்ன சொல்கிறாங்களோ அதை கிறிஸ்தவ மக்கள் ஏற்கிறாங்க. அப்படியான ஒரு கட்டமைப்பு இங்கே இருக்கும்போது இந்துக்கள் மட்டும் ஏன் பிரிஞ்சு நிற்கணும், நம்மெல்லாம் ஒருங்கிணைந்து நிற்கணும், அப்போ இந்துக்கள் வாக்கு வங்கின்னு அந்த அடிப்படையில் அவங்க சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப அருமையான கேள்வி. அவர்களுடைய தத்துவத்தினுடைய நாடி நரம்பை பிடிக்கிற கேள்வி அதுதான். இதைத்தான் நான் ஆரம்பத்தில் கேட்டேன், யார் இந்துக்கள்ங்கிறேன் நான். ஐயங்காரிலிருந்து அருந்ததியர் வரை இந்துக்களுங்கிறீங்க, கடவுள் மறுப்பாளர்கள் உட்பட, தந்தை பெரியார் உட்பட இங்கே இந்து தான், கலைஞர் இந்து தான், கடவுள் இல்லை என்று சொன்ன அண்ணா கலைஞர் உட்பட இன்றைய முதலமைச்சர் உட்பட அனைவரும் இந்து தானே.
ம் ம் ம்
எந்த இந்துவை நீங்கள் ஒருங்கிணைச்சு ஓட்டு கேட்பீங்க? எந்த இந்துக்களை? பாரதிய ஜனதா இந்துக்கள்கிட்ட ஒரே மாதிரி இருக்கா? தேவேந்திர குல வேளாளர்கிட்ட வேற மாதிரி பேசுறீங்க, தேவர் கம்யூனிட்டியில வந்து வேற மாதிரி பேசுறீங்க. நீங்கள் சாதி அரசியல் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
சாதி அரசியல் செய்றீங்களா, இந்து அரசியல் செய்றீங்களா? நீங்கள் வந்து தனித்தனியாக பார்த்து போடுறீங்களா, எந்தெந்த சமூகத்துக்கு போடணுங்கிற சோசியல் இன்ஜினியரிங்லேருந்து பார்த்து பார்த்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ம் ம்
இங்கேயே இந்துங்கிற கான்செப்ட் அடிபட்டு போகுதே.
ம்
நீங்கள் முஸ்லீம் கிறிஸ்டின் நீங்கள் ஜமாத்தில் கேட்குறாங்க, சர்ச்சில் கேட்டு போடுறாங்க அப்படிங்கிறீங்க. எல்லா சர்ச்சிலையும் ஒரே மாதிரி இல்லை, சில சர்ச்சு வேற மாதிரி சொல்லுவான், பைபிள் சொல்லுவான் இருக்கான்.
ம்
சரி ஓகே, அவனால கிறிஸ்டினா முஸ்லீமா ஒன்றிணைய முடியுதுல்ல அவன் கான்செப்ட்ல.
ம் ம் அதை தான் அவங்க சொல்றாங்க.
இங்க எங்க ஒன்றிணைய முடியுதுன்னு கேட்குறேன்.
அப்ப
இங்க எங்க இல்ல அது ஒன்றிணைய முடியாம தடுக்கிறது யாரு? இங்க இந்துங்கிற கான்செப்ட் ஒன்னா இல்லைங்க. அதைத்தாங்க சொல்றேன்.
ரைட், நீ
கோவில் கருவறைக்குள்ள நீங்க எல்லாரையும் போவீங்களா?
ம்
எல்லா இந்துக்களுக்காக உங்க போராடுறாங்களே.
ம்
ஒரு நாடாரால கருவறைக்குள்ள போக முடியுமா? ஒரு மறவரால கல்லறால கருவறையில போய் சாமியை தொட முடியுமா?
ம் சரி சரி, நீங்க கல யதார்த்தத்தை வெளிப்படுத்துறீங்க.
முடியாதுல்ல. அப்புறம் எந்த இந்துவை கூப்பிடுறீங்க நீங்க?
நான் என்ன கேட்குறேன், ஆல்ரெடி இப்படி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு.
சரி, ம்
முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இப்படியான தலைமை சொல்லி அவங்க கட்டுக்கோப்போட ஒரு பக்கம் நிற்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி நிற்கணும்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் செவிகளுக்கு போய் உள்ளத்துக்கு போய் சேராதா? அப்படியான ஒரு வாக்கு வங்கி இங்கே உருவாகவே முடியாதா நான் கேட்குறேன். அதுக்கு ட்ரை பண்றாங்க, சாத்தியமே இல்லைன்னு நினைக்கிறீங்க.
இல்லைங்க, அப்படி ஒரு வாக்கு வங்கி இங்க கிடையாதுங்கிறேன்.
நான் ஏன் கேட்குறேன், ரைட், உங்க மதுரை, நீங்கள் மதுரையை சேர்ந்தவரும் கூட நான் கேட்குறேன்.
அதுக்கு வர வேண்டிய அவசியமும் இல்லைங்க.
இப்போ மதுரையில் பாரதிய ஜனதா கட்சினா பாதி பேருக்கு தெரியாது நீங்கள், ஆனால் அவங்க தான் ரெண்டாவது இடம் வந்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
இந்த மாநாட்டுல பல நாற்காலிகள் காலியா இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா அதையெல்லாம் நாங்க முறியடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல பெருமித காணொளிகளை அவங்க போடுறாங்க. நாற்காலிகளை எடுத்து அடுக்கிறது, குப்பைகளை சேர்க்கிறது, எந்த இடத்துலையுமே வந்து நாற்காலிகள் காலியா இல்லாம கூட்டம் நிறைஞ்சு வர்றதெல்லாம் காட்டுறாங்க. இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு மாறான ஒரு நிகழ்வா நடக்குதுன்னு பார்க்க முடியாதா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அதான் சொன்னேன், மதுரை மக்கள் வந்து இயல்பாகவே கூட்டம் கூடுவதை விரும்புவாங்க. அது மட்டும் இல்லை, இந்து முன்னணி மாநாட்டுக்காக வந்தாங்க. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அறுபடை வீடை வச்சிருக்கிறாங்க. பொதுவா மக்கள்கிட்ட கடவுள் நம்பிக்கை இருக்கு, அதை நம்ம மறுக்க முடியாது. murugan கடவுள் நம்பிக்கை இருக்கு. அப்படி இருக்கிறப்ப கணவர் நாத்திகரா இருந்தா கூட மனைவி கடவுள் நம்பிக்கை இருக்கு. 10-15 லேடிஸ் சேர்ந்து நம்ம ஊர் பக்கத்துல பாண்டி கோயில் பக்கத்துல அறுபடை வீடியோ வச்சிருக்கிறாங்கன்னா ஆனா அதை பார்க்கறதுக்கே பெண்கள் வருவாங்க, கண்டிப்பா.
பொருட்காட்சி தன்மையோட வருவாங்க
அதனாலதான் வந்திருக்கிறாங்க. இந்து முன்னணி தலைவர் பேர் அவரை கூப்பிட்டு அழைக்கிறார் அப்படின்னு கேட்டா வந்திருக்காங்க. இவங்க கலைஞர் அழைக்கிறார், எம்ஜிஆர் அழைக்கிறார், ஸ்டாலின் அழைக்கிறார், ஜெயலலிதா அழைக்கிறார் மாதிரி வந்தாங்க. அப்படி அழைத்து வந்த கூட்டம் தான் கட்சி கூட்டம். இது கட்சி கூட்டமும் கிடையாது, இயக்க கூட்டமும் கிடையாது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ரெகுலரா கூட்டம் வருதுங்க. அதையெல்லாம் பாஜக ஓட்டு ஆக்கிட முடியுமா? திருப்பரங்குன்றம் கோயில் நீங்க அடுத்து தைப்பூசம் வரப்போகுது, எல்லாம் கூட்டம் வரும், எல்லாம் பாய்கை நிப்பாட்டி மோர் கொடுப்பாங்க ஒவ்வொரு தைப்பூசம் போற முருகன் கோயிலுக்கு. அதை நீங்க என்ன கணக்குல சேர்ப்பீங்க? இதெல்லாம் இதுதான் தமிழ்நாடு. அதனால இந்த கூட்டத்தை வச்சு இதெல்லாம் பாஜகவுக்கும் இந்து முன்னணிக்கும் ஆயிரம் மக்கள்லாம் இந்து உணர்வோட இருக்கிறாங்களா நினைக்காதீங்க. இந்து உணர்வுலாம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் வளர்ச்சிங்கிற அடிப்படையில தான் அவன் இருக்கிறான். வளர்ச்சி யார் என்ன செய்யறான்னு தான், இந்துக்கு என்ன தேவையோ அதை தான் முஸ்லீமுக்கும். அங்க மாதிரி ராமர் வேற மசூதி வேறெல்லாம் கிடையாது. இங்க யாருக்குமே மதம் கடவுளுங்கிற கான்செப்ட் எந்த மதத்தினருக்குமே இங்க கிடையாது. இங்க வளர்ச்சி, ஐடி, வேலை வாய்ப்பு, இதை தான் தமிழ்நாட்டு மக்கள் யோசிப்பான்.
ஓகே. ஜீவா
இப்போ சார் ஒன்று சொன்னாங்கல்ல, இப்போ முஸ்லீம்கள் இவங்களுடைய ஓட்டு அவங்களாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க, முஸ்லீம் முஸ்லீம் தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டான், முஸ்லீம்லாம் ஒற்றுமையா இருப்பான்னு சொன்னாங்கல்ல. இல்ல இல்ல, முஸ்லீம்களை பார்த்து அஞ்சுறாங்க, அவங்க ஒற்றுமையா இருக்காங்கங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க பதிவு செஞ்சாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தேர்தல் ரிசல்ட் எல்லாம் ராமநாதபுரத்துல வந்து உங்களுக்கு நிக்கிற கேண்டிடேட்டு எந்த கட்சி அப்படின்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய என்ன மதம்னு பார்க்க மாட்டாங்க. ராமநாதபுரத்துல கணிசமா வந்து இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. 2014 நினைக்கிறேன், அதிமுக கேண்டிடேட் முஸ்லீம் கிடையாது. திமுகல வந்து 2-3 முஸ்லீம் அமைப்புகள் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. கூட்டணி வச்சு திமுக நின்னாங்க. முஸ்லீம் கட்சிகள் எல்லாம் கூட்டணி வச்சு, முஸ்லீம்கள் யாரும் திமுக கூட்டணி ஜெயிக்க வைக்கல, அதிமுக தான் ஜெயிக்க வச்சாங்க. இது ஒரு சின்ன உதாரணம். இங்க வந்து இப்படி மதம் பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. அதைத்தான் நான் சொல்றேன். திமுகவா அதிமுகவா தான் தமிழ்நாட்டுடைய பிரச்சனையா இருக்குமே ஒழிய இது முஸ்லீம் அப்படிங்கறதுக்காக ஓட்டு போட மாட்டாங்க அவங்களுக்கு யாருன்னு. அதனால அந்த கிறிஸ்டின் ஓட்டு அதை பார்த்து திராவிட கட்சிகள் பயப்படுது, கம்யூனிஸ்ட் கட்சி பயப்படுது, அவங்கெல்லாம் ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அப்படி இவங்க ஜமாத் சொல்லி அப்படிலாம் எந்த இதுவுமே மாற்றி விட முடியாது. அவன் தெளிவா இருக்கான், திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா, இவங்க பிஜேபியோட யார் இருந்தாலும் ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுல எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. இந்துக்கள், முஸ்லீம் கிறிஸ்டின் இல்ல, இந்துக்கள் உட்பட எப்ப திமுக சட்டசபை தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சுச்சோ ஒண்ணும் இல்லாம போச்சு.
அதிமுக எப்போ bjp கூட்டணி வச்சுச்சோ தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகுது.
ம்
தமிழ்நாட்டோட தேர்தல் வரலாறு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம்.
ம்
சட்டமன்றத்தில் பாஜக கூட்டணி வச்சு திமுக அதிமுக யாராக இருந்தாலும் தோத்து தான் போவாங்க.
ம்
இதுல வந்து இந்துக்கள் பெரும்பான்மை இந்துக்கள் ஓட்டு போட்டு தானே சார் ஜெயிக்கிறாங்க, திமுக இருந்தாலும் யார் இருந்தாலும்.
இல்லைங்க, அது நம்ம பாஜகவுடைய வளர்ச்சியை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறோமா? இப்போ 80களுக்கு பிறகு கன்னியாகுமரி நிலைமை என்ன, 98க்கு பிறகு கொங்கு கோவை பகுதியினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பாஜகனாலே இங்கே இப்படித்தான்ப்பா அப்படிங்கிறத அவங்கள புறந்தள்ளக்கூடிய ஒரு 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 அரசியல் இல்லை ஒரு கட்டமைப்புங்கிறது வந்து ரொம்ப எளிதாக நம்ம கடந்து போகிறோமா?
அதிமுகங்கிற ஒரு திராவிட கட்சியை இப்போ இன்னைக்கு கூட வேலுமணி போய் RSS நூற்றாண்டு விழாவில் கலந்துட்டு வந்திருக்காரு. அதிமுகங்கிற கட்சி கட்டமைப்பை உடைச்சு செதைச்சு காலி செஞ்சு பாஜக வளருது. இப்போ மதுரை மாவட்டத்தில்
இல்லை, வேலுமணி அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. நான் பேரூர் ஆதீனம் அழைப்பின்படி தான் போனேன், RSSக்காக நான் போகலைன்னு அதிமுக ஒரு அறிக்கை விட்டாங்க அங்கே பெரியார் அண்ணா காணொலிக்கு.
ஒரு திராவிட கட்சியிலிருந்து அவங்க அந்த அறிக்கை விட்டாங்க பாத்தீங்களா,
ஆ
சோப்பா.
அறிக்கை விட்டாங்க பாத்தீங்களா.
ம்
இந்த பதற்றம் தான் தமிழ்நாடு. நான் RSS காரன் இல்ல, நான் திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரானவன் இல்ல, பெரியார் அண்ணாக்கு எதிராக பேசின அந்த வீடியோக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு பதறினாங்க பாருங்க.
ம்
பாஜகவுடன் இவ்வளவு நெருக்கமா இருக்க அதிமுக கூட நீ RSS காரனா, நீ ஒரு சங் பரிவாரா, என்னடா பெரியார் அண்ணா எதிர்த்து நிக்கிறியான்னு கேட்டவுடனே பதறுகிறார்கள் பாருங்க. வேலுமணி ஒன்றும் பெரிய பெரியாரிஸ்டா நான் அவரை பார்த்ததே கிடையாது.
ம் ம்
பெரியாரியா அண்ணாவுடைய மாநில சுயாட்சிலாம் அவர் பேசி நான் பார்த்ததே கிடையாது. இப்போ CV சண்முகமோ மற்ற அதிமுக மிகப்பெரிய சிந்தனையாளர்களாக இருந்திருக்காங்க. நான் வேலுமணியை அப்படி பார்த்ததில்லை. எப்பவுமே அவர் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு, அமித்ஷா சந்திப்புன்னு தான் பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு பாஜகவுடன் தொடர்புடைய ஒரு நபர் கூட பெரியார் அண்ணாவை நாங்கள் திட்டின வீடியோவை நாங்கள் ஆதரிக்கலன்னு பதறாங்க.
ம்
RSS நூற்றாண்டு விழாவில் போய் கலந்துக்கிறாரு, கலந்துக்கிட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. இந்த பதட்டம் தான் தமிழ்நாடு.
ம் ஓகே.
நீங்க பாஜக வளர்ந்துருச்சான்னு கேட்குறீங்களே, பாஜகவோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றதையே தடுமாறக்கூடிய நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க.
ம் சரி.
ஆனா பாஜக வளருதுங்கிற தோற்றம் நீங்க சொன்னீங்களா, மதுரையில வந்து ரெண்டாவது இடம் வந்திருக்காங்கன்னு, அது அதிமுகவின் வாக்கு வங்கியான பெருமலைக்கல்லர்களுடைய வாக்குகள், அங்குள்ள கொண்டையங்கோட்டை மறவர்களுடைய வாக்குகளை பெற்றுதான் அது வந்திருக்கு.
ம்
அது ஃபுல்லா ரெட்டலை ஓட்டு, அது அப்படியே ரெட்டலை ஓட்டு, அந்த அந்த மக்களுடைய ஓட்டுகளை வாங்கினா சௌராஷ்டிரா ஓட்டையும் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் அதான் நானும் கேட்குறேன். ஆ
சௌராஷ்டிரா ஓட்டுங்கிறது உங்களுக்கு காங்கிரஸ் சிபிஎம் உடைய பாரம்பரியமாக இருக்கிற ஓட்டு. அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் சில ஓட்டுகளை அதிமுக வழக்கமாக பெற்று வரக்கூடிய ஓட்டுகளை அவங்க வாங்கியிருக்காங்க.
சரி
இது அதிமுக தொண்டர்களும் அதிமுக தலைமை தான் கவலைப்படணும், நம்ம கட்சி அழியுதேங்கிறது.
சரி. ஓகே ஓகே.
தமிழக அரசும் கவலைப்படணும்.